Om Sairam. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய சாதனை என்ன தெரியுமா? உன்னால் முடியாது என்று அடுத்தவர்களை சொன்னதை அவர்கள் முன்பு நீ செய்து காட்டுவதுதான். தங்கமே, உன் பலவீனங்களை தூக்கி எறிந்து வாழ்க்கை போராட்டத்திற்கு ஆயத்தமாகிவிடு தங்கமே. எதிர்ப்பை கண்டு நீ அடிபணியக்கூடாது, போராட கற்றுக்கோ. ஓடி ஒளிந்து கொள்வது பிரச்சனைகளுக்கு தீர்வே ஆகாது. எது வந்தாலும் முனைப்போடு எதிர்கொள் தங்கமே. சிரித்தே வாழ பழகு தங்கமே. உனக்கு நான் எத்தனை முறை சொல்கிறேன், இது உனக்கான பதிவு. திரும்ப திரும்ப கேட்டுக்கிடணும், உன் மனசை பக்குவப்படுத்தினுக்கணும். இது ஒரு பாபா உத்தரவு என்று சொன்னாலும் நீ திரும்ப திரும்ப கேள், உன் மனதை பக்குவப்படுத்தும். சிரித்தே வாழ பழகு தங்கமே. துயரங்கள் உன்னை நெருங்க பயப்படும். யோசித்து வாழ பழகிக்கோ, பொய்கள் உன்னை நெருங்க பயப்படும். அனைத்தையும் ஏற்க பழகிக்கோ, உன் வாழ்க்கை முழுவதும் சிறப்பாக இருக்கும் தங்கமே. இது நிதர்சனமான உண்மை. என் பிள்ளைக்கு எடுத்துரைக்க வந்தேன். என் பிள்ளை எப்படி இருக்கிறது என்று எனக்குத்தான் தெரியும் தங்கமே. ஏன் பதை பதைத்து கொண்டிருக்கிறாய்? உன்னை விட்டு எல்லோரும் போய்விட்டார்களே என்று வருத்தப்படக்கூடாது. இனி உனக்கு கூட இருந்து குழி பறிக்க யாரும் இல்லை என்று சந்தோஷப்பட்டு விடு. நன்றி கெட்ட மனிதர்களுக்கு உதவி என்பதை எப்போதும் நீ செய்யக்கூடாது. செய்துவிட்டாய். நீ நல்ல குணம் படைத்தவள், எனக்கு தெரியும். நன்றி கெட்ட மனிதர்களுக்கு உதவி என்பதை எப்போதும் செய்யாதே. வழியில் பார்த்தால் கூட ஒன்றும் தெரியாது போல் கையை கூட ஆட்ட மாட்டார்கள். உண்மைதானே தங்கமே? பயப்படாதே. உனக்கு துன்பம் கொடுக்க யாரும் முயற்சித்தாலும் உனக்கு இன்பம் கொடுக்கவே இந்த சாயி உன்னுள் இருக்கிறேன், வந்திருக்கிறேன். உன்னுடைய இன்பத்திற்கு ஒரு நல்ல தொடக்கமாக அமையப்போகிறது. துன்பத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியை நீ நேற்றே வைத்து விட்டாய். கர்ம வினைகளை ஒருபுறம் சரி செய்து கொண்டே செய்யும் கடமைகளில் நீ வெற்றியும் பெறப்போகிறாய். நிச்சயம் மாற்றம் வரும். நிச்சயம் மாற்றம் வரும் நாட்களில் தென்படப் போகிறது தங்கமே. நான் உனக்கு இருக்கிறேன் என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறாய். நீ நினைக்கிறாய் உனக்கு தெரிந்தவர்கள் உன்னை தாங்குவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். ஏமாறாதே. உனக்கு தெரிந்தவர்கள் உன்னை தாங்குவார்கள் என்று எதிர்பார்த்து ஏமாறாதே. உன் பலமும் உழைப்பும் நிச்சயமாக உன்னை தாங்கிக் கொள்ளும் தங்கமே. யாரையும் எதிர்பார்க்காதே, யாரையும் நம்பாதே என்றுதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ளாதே. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது தவறு தங்கமே. உன் வாழ்க்கை போ பாதையில் வரும் எல்லோரும் வழிப்போக்கர்கள் தான். வருவார்கள், போவார்கள்.
உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் மட்டும் நீ மட்டும்தான் உனக்கு துணை தங்கமே. நல்லா தெரிஞ்சுக்கோ. யாரை தேடியும் எதை தேடியும் நீ போக வேண்டாம் தங்கமே. நான் உன்னோடு இருக்கும்போது யாரை எதிர்பார்க்கிறாய்? தேவையில்லை, தேவையே இல்லை தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னை அழ வைக்கப்படும் கவலைகள் எத்தனை இருந்தாலும் அழுவதை மட்டும் நீ விட்டுவிடு. எல்லாமே நல்லதாக நடக்கும் என்று எதிர்பார்த்து இரு. நீ எதை தேடினாயோ அது தானாக உன்னை வந்து சேரும். நீ விரும்பிய வாழ்க்கை நிச்சயமாக நான் உனக்கு தருவேன். அதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். உனக்கு நல்லதை நடத்தி தரத்தான் இப்போது நான் உன் முன் நிற்கிறேன் தங்கமே. அதனால்தான் தாண்டி செல்லாமல் இந்த பதிவை கேளு, தவிர்க்காமல் கேளு என்று இந்த சாயி உத்தரவு போட்டேன். கவலைப்படாதே தங்கமே, நல்ல நேரம் தொடங்க உள்ளது தங்கமே. நல்ல நேரம் தொடங்க போகிறது. மகிழ்ச்சியானது எப்போதுமே உன்னை விட்டுவிடாது, விலகாது. ஆனந்தம் இனி ஆரம்பம் என்று ஒவ்வொரு நாளையும் குதூகலத்தோடு தொடங்கு. எந்த நாளும் மகிழ்ச்சிதான் என்று கொண்டாட்டத்தோடு ஒவ்வொரு நாளையும் சங்கல்பத்தோடு தொடங்கிவிடு. பதட்டப்படாமல் இரு. இயல்பாக இருந்தாலே உனக்கு இன்பம் கிடைக்கும் தங்கமே. போலித்தனம் இல்லாமல் இருக்கிறாய். பின் உனக்கு நல்லது தானே நடக்கும், நல்லது தானே நடக்கும் தங்கமே. பயப்படாதே. மனம் விட்டு பேச யாருமே இல்லை என்று நினைக்கிறாயா? வலியை புரிந்து கொள்ள யாருமே இல்லை என்று ஏங்குகிறாயா? உன்னுடைய வேதனையை இன்னொருவருக்கு சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் நிறுத்திவிடு. ஏன்னா உன்னுடைய பிரச்சனையை மற்றவரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை முதலில் மாற்றிக்கோ என்றுதான் சொல்கிறேன். யாரோ ஒருவரின் நம்பிக்கை துரோகத்தால், ஏமாற்றத்தால், அவமதிப்பாதால் தான் அவமதிப்பால் தான் இப்போது இந்த நிலையில் நீ நிற்கிறாய். இதையெல்லாம் நீ எங்கே போய் நீ போய் இன்னொருவருக்கு சொன்னால் அதையே பயன்படுத்தி உன்னை ஏமாற்ற மாட்டார்கள் என்பது என்ன நிச்சயம் தங்கமே? உன்னுடைய வேதனை இன்னொருவருக்கு சொல்ல வேண்டாம். உன் வலியை யாருமே புரிந்து கொள்ள தேவையில்லை. உன்னுடைய பிரச்சனை யாரோடும் பகிர்ந்து கொள்ளவே வேண்டாம். யாரையும் எதிர்பார்க்காதே, யாரிடமும் சொல்ல நினைக்காதே. திரும்பவும் சொல்கிறேன், யாரோ ஒருவரின் நம்பிக்கை துரோகத்தால், ஏமாற்றத்தால், அவமதிப்பதால் தான் நீ இந்த நிலைக்கு இப்போது வந்துள்ளாய். நிச்சயமாக இதையெல்லாம் நீ போய் இன்னொருவருக்கிடம் சொல்லிவிட்டால் என்ன ஆகும்? அதையே பயன்படுத்தி உன்னை ஏமாற்ற மாட்டார்கள் என்பது என்ன நிச்சயம் தங்கமே? உன்னை எப்படி நம்ப வைக்கலாம்? உன்னை ஏமாற்றுவதற்கு லேசான வழி எது என்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எல்லாமே நீ அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப் போகிறாயா? நாளை அவர்கள் உனக்கு திரும்ப அதையே செய்தாலும் உன்னால் எதையும் உணர முடியாது. சில பேர் சில பேருக்கு மட்டும்தான் வாழ்க்கையில் நல்ல நட்பும் உறவும் கிடைக்குது.
நீ உன்னை மட்டும் நம்பு, உன்னோடு பேசிக்கோ. உன்னை விட்டால் உனக்கு ஆறுதல் சொல்ல, உன்னை நேசிக்க, உன்னை பாதுகாக்க இங்கே யாராலும் எவராலும் முடியவே முடியாது. காயம்பட்ட மனதை மீண்டும் மீண்டும் காயப்படுத்தி கொள்ளாதே. யோசிச்சுப்பார். உனக்கானதைத்தான் சொல்லியுள்ளேன், யோசிச்சுப்பார். உன் வாழ்க்கை உன் கையில். மனம் காயப்பட்டு விட்டு கா மனம் காயப்பட்டு விட்டது என்று மனம் தளரக்கூடாது. முயன்றால் முடியாது ஏதும் இல்லை. வாழ்ந்து காட்டிவிடு தங்கமே. நான் சொன்ன பதிவை திரும்ப திரும்ப கேட்டுக்கோ, தவிர்க்காமல் கேட்டுவிடு என்று அதற்காகத்தான் சொன்னேன். உன்னுள் ஒரு தைரியம் பிடை பிறக்கும், உனக்குள் ஒரு பக்குவம் கிடைக்கும் தங்கமே. நீ நிதானமாக இரு, உனக்கு வெற்றி நிச்சயம். நிதானமாக இருந்தால் எந்த வியாதியும் உன்னை தாக்காது. நிதானம் என்பது விவேகத்தின் வெளிச்சம் தங்கமே. நிதானமாக இரு. நிச்சயமாக நிதானமாக இருந்தால் யாரையும் எடுத்தெறிந்து பேச மாட்டாய். எந்த வார்த்தையும் மனதை புண்படுத்தாது. நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் மற்றவர்களுக்கு மனதிற்கு குளிர்ச்சியை தரணும் தங்கமே. அதற்கு நிதானம் முக்கியமாக தேவை. ஏன்னா நீ வந்து போகும் உலகத்தில் பிறந்திருக்கிறாய். அவரவர்களுக்கு என்ன வேஷம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதை தவிர வேறு எதையும் செய்து காட்ட முடியாது. எல்லையில்லாத அன்பை வைத்திருந்தேன், என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்காதே. கடலுக்கும் ஒரு எல்லை வைத்திருக்கிறான் கடவுள். அதையும் மீறி சில வேளைகளில் கடவுள் வகுத்த எல்லை கடல் தாண்டி விடுகிறது. அதுபோல் இயற்கையின் சுபாவங்களைப் போல உன்னை சுற்றியுள்ள மனித இயற்கையின் சுபாவங்கள் சில நேரங்களில் உன்னை வெளிப்படுத்திவிடும், அவரவர்களை வெளிப்படுத்திவிடும். நீ உன்னை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்படி வைத்துக்கொண்டு வாழ பழகிக்கோ. அதில் நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் உனக்கும் ஒரு அனுபவம் கிடைக்கும். அதை வைத்து உன்னை திருத்திக் கொள்ளுவாய். நீ இன்பமானாலும் துன்பமானாலும் அதை நீயே சந்திக்க கற்றுக்கோ. அதை பகிர்ந்து கொள்வதற்கு நிச்சயமாக ஒரு துணையை தேடவே கூடாது தங்கமே, தேடவே கூடாது. என் மீது நம்பிக்கை வச்சுக்கோ. மற்றவர்களிடம் நம்பிக்கை வைப்பதை விட என் மீது நம்பிக்கையை அதிகரிச்சுக்கோ என்று தான் சொல்கிறேன். உன் கண்ணீரும் உன் கவலையும் உன்னை பலவீனமாக காட்டிவிடும். அழுவாதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. எப்படி இருந்தாலும் நீதான் அந்த சுமையை சுமந்தாகணும். அழுது சுமப்பதை காட்டிலும் ஏற்று சுமப்பது உனக்கு சிரமமில்லாமல் இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் ஒரு மனிதனை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் என்ற உண்மையை உணர்ந்துக்கோ. இந்த பக்குவத்தை அடைந்து விட்டால் எந்த துன்பமும் உன்னை நெருங்காது என்பதை உணர்ந்துக்கோ. நல்ல பதிவு, என் பிள்ளைக்கான பதிவு. அதனால்தான் தவிர்க்காதே, கேட்டுவிடு என்று சொன்னேன். என் உத்தரவை இந்த பாபாவின் உத்தரவோடு நீ கேட்டாய், நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.